இளநரை இன்றைக்கு எல்லோருக்கும் வந்துவிடுகிறது. இளநரை ஏன் வருகிறது என்று பார்த்தால், இந்த டை அடிப்பதால் என்ன நடக்கிறது? கருப்பாக முடி மாறிவிடுகிறது. ஆனால் அதன் பிறகு ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்று பார்த்தால், ஒரு ஐம்பது கிராம் வேப்பம் பட்டை எடுத்து, முதிர்ந்த வேப்ப மரத்தினுடைய பட்டையாக இருந்தால், ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வளர்ந்த
அல்மா ஹெர்பல் அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சின்ன சின்ன மருத்துவம், சின்ன சின்ன மருத்துவம் இந்த தலைப்பில் நாம் நிறைய வீட்டு மருத்துவத்தை நாமே செய்து நமக்கு நாமே நம்முடைய நோய்களை தீர்த்து கொள்ளக்கூடிய மருத்துவ முறைகளை நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த இந்த எளிய முறைகளை உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதே இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாகும். இளநரை இன்றைக்கு எல்லோருக்கும் வந்துவிடுகிறது. இளநரை ஏன் வருகிறது என்று பார்த்தால், சத்து குறைபாட்டால் வருகிறது. நாம் நம் குழந்தைகளுக்கு நல்ல சத்துள்ள உணவுகளை வாங்கி தருவதில்லை. அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளைத்தான் வாங்கி தருகிறோம். நம் முன்னோர்கள் நமக்கு சிறுதீனிகளான தின்பண்டங்களை கொடுத்து வளர்த்தார்கள். கடலை மிட்டாய், இந்த கடலை மிட்டாய் சாப்பிட்டால் இரும்பு சத்து கிடைக்கும். நெல்லிக்காய் சாப்பிட்டால் விட்டமின் சி கிடைக்கும். வெல்லம் சாப்பிட்டால் அதில் இரும்பு சத்து, தாமிரச்சத்து கிடைக்கும். தனியாகவே சாப்பிடலாம். புளியம்பழத்தை சாப்பிட்டால் அதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறது. கடலைக்காய் சாப்பிட்டால் அதில் நிறைய சத்துக்கள் இருக்கிறது. இப்படி நம்முடைய தின்பண்டங்களான முறுக்கு, சிகடை, காட்டுக்கல்லக்காய், மாங்காய், தேங்காய், புளியங்காய் இவைகளெல்லாம் இன்றைக்கு நாம் சாப்பிடுவதில்லை. அதனால் சிறு வயதிலேயே இளநரை எல்லோருக்கும் வந்துவிடுகிறது. இந்த இளநரை வந்தவுடன் நாம் டை அடிக்க ஆரம்பித்து விடுகிறோம். இந்த டை அடிப்பதால் என்ன நடக்கிறது? கருப்பாக முடி மாறிவிடுகிறது. ஆனால் அதன் பிறகு ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் என்று பார்த்தால் தோல் நோய்கள் வருகிறது. அதன் பிறகு மிக அதாவது அடுத்தடுத்த நேரங்களில் என்று பார்த்தால் புற்றுநோய் வரைக்கும், தோல் புற்றுநோய் வரைக்கும் போய் வந்துவிடுகிறது. இந்த நிலையெல்லாம் வராமல் இருப்பதற்கு நல்ல சத்துள்ள உணவுகளை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்கள். நல்ல சத்துள்ள உணவுகளை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்கள். எளிய இரண்டு முறைகளை சொல்லித் தருகிறேன். எளிய இரண்டு முறைகள். வேப்பம் பட்டை இருக்கிறது அல்லவா? இந்த வேப்பம் பட்டையை ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஐம்பது கிராம் வேப்பம் பட்டை எடுத்து, முதிர்ந்த வேப்ப மரத்தினுடைய பட்டையாக இருந்தால், ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வளர்ந்த வேப்ப மரத்தினுடைய பட்டையாக இருந்தால் சாலச் சிறந்தது. அப்படிப்பட்ட வேப்பம் பட்டையை எடுத்து ஒரு ஐம்பது கிராம் அளவிற்கு எடுத்து நன்றாக தண்ணீரில் அலசி அதை நன்றாக அம்மியில் இடித்து கொள்ளுங்கள். நன்றாக இடித்து கொள்ள வேண்டும். உரலில் இட்டு நன்றாக இடித்து இருநூறு கிராம் தேங்காய் எண்ணெயில் இருநூறு கிராம் தேங்காய் எண்ணெயில் இந்த வேப்பம்பட்டையை போட்டு ஒரு நாள் முழுக்க ஊற வையுங்கள். ஒரு நாள் முழுக்க ஊற வையுங்கள். ஊற வைத்து அடுத்த நாள் உங்களுடைய கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, அதில் ஸ்லிம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஸ்லிம்மாக எரியுது. அந்த ஸ்லிம் ஆப்ஷனில் வச்சு இதை கொதிக்க வைங்க. ஒரு இரண்டு மணி நேரம் சிறுதீயில் எரிக்க வேண்டும். இரண்டு மணி நேரம் சிறுதீயில் எரித்து அதன் பிறகு அது ஆறிய பிறகு அதை வடிகட்டி ஒரு புட்டியில் அடைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை தினந்தோறும் உங்களுடைய குழந்தைகளுக்கு அல்லது இளநரை உள்ள இளைஞர்கள் அல்லது பெண்மணிகள் இவர்கள் யாராக இருந்தாலும் இளநரை உள்ளவர்கள் இந்த எண்ணெயை தினந்தோறும் காலையில் குளித்துவிட்டு தலையை துவட்டிவிட்டு இந்த எண்ணெயை தடவி வந்தால் ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக தடவ வேண்டும். இந்த ஒரு ஆறு மாதத்தில் இந்த இளநரை மறைந்துவிடும். இந்த இளநரை மறைந்துவிடும். இது ஒரு வைத்திய குறிப்பு. இன்னொரு குறிப்பு, பருத்தி சாறு, பருத்தி இலைச்சாறு. பருத்தி நிறைய இடங்களில் போட்டிருப்பார்கள், உங்களுக்கு தெரியும். அந்த பருத்தி இலையை பச்சையாக எடுத்து வந்து இடித்து கொஞ்சம் சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பத்து மில்லி அளவுக்கு சாறு எடுத்துக்கொண்டு தலையில் தேய்த்து கொள்ள வேண்டும். இளநரை உள்ளவர்கள் தலையில் தேய்த்து கொள்ள வேண்டும். அந்த பருத்தி இலை சாறை இடிக்கும் போதே ஒரு கருப்பு நிற திரவமாகத்தான் வரும். அது அந்த பருத்தி நிற சாறை எடுத்து இலை இலையினுடைய சாறு இலையினுடைய சாறை எடுத்து தலையில் தேய்த்து ஒரு பத்து நிமிடம் ஊறிய பிறகு வெந்நீரில் குளித்து வாருங்கள். இப்படி ஒரு மூன்று நான்கு மாதம் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் இளநரை மாறும். இளநரை மாறும். இளநரை மாறுவதற்கு நிறைய வைத்திய குறிப்புகள் இருக்கிறது. மிக எளிய வைத்திய குறிப்புகளாக இந்த முறையை சொல்லியிருக்கிறேன். இளநரை உள்ளவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் எதுவாக இருக்க வேண்டும் தெரியுமா? நெல்லிக்காய் சாப்பிடுங்கள், பேரிச்சம்பழம் சாப்பிடுங்கள், முருங்கைக்கீரை சாப்பிடுங்கள், சின்ன வெங்காயம் சாப்பிடுங்கள். இவைகளெல்லாம் உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். பழைய சோறு சாப்பிடுங்கள், சத்தான கீரைகளை சாப்பிடுங்கள். இவைகளெல்லாம் சாப்பிட்டால் உடம்புகள் மயிர்கால்களுக்கு உரிய இந்த விட்டமின் என்று சொல்லக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், உயிரூட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் இந்த இளநரைக்கான மருத்துவ எளிய மருத்துவ வீட்டு வைத்திய குறிப்புகளை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.